ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது, அனுபவிக்க இருப்பது பெரிய திருமொழி ஒன்பதாம் பத்து இரண்டாம் திருமொழி, திருநாகை, நாகப்பட்டினம் என்று அழைக்கப்படுகின்ற திருநாகை, அங்கே இருக்கிற சௌந்தரராஜ பெருமானை பற்றிய பாசுரங்கள் இவை. இது வந்து எப்படி இருக்கும்னா, நீங்கள் ஒரு தலைவி சொல்கிற பாசுரமாக இருக்கிறது. தலைவி தோழியிடம் சொல்கிறார், நான் ஒருவரை பார்த்தேன், எவ்வளோ அழகாக இருக்கிறார், அச்சோ ஒருவர் அழகியவா. இந்த மாதிரியான அழகோட ஒருவர் இருக்கிறாரே அச்சோ. அதான் இந்த இந்த நினைப்பில் படிங்க. பொன்னிவர் மேனி மரகதத்தின் பொங்கு கிளஞ்சோதி அகலத்து ஆரம் மின்னிவர் வாயில் நல்வேதமூதும் வேதியர் வானவராவர் தோழி என்னையும் நோக்கி என் அல்குலும் நோக்கி ஏந்து கிளங்கொங்கையும் நோக்குகின்றார். என்னை என் நோக்கு அன்னை என் நோக்கும் என்ன அஞ்சுகின்றேன் அச்சோ ஒருவர் அழகியவா. என்ன சொல்கிற, பொன்னிவர் மேனி, தங்கம் போன்றது இவர் மேனி அப்படின்னு சாதாரண சொல்கிறார். மரகதத்தின் பொங்குளம் சேதி அகலத்து ஆரம். அவரில் மார் அவர் மாரில் போட்டுருக்கிற மாலைகள்லாம் எப்படி இருக்குது, மரகதத்தினுடைய பச்சை நிறத்தை உமிழ்ந்து கொண்டிருக்கின்றது. மின்னிவர் வாயில் நல்வேதம் போதும் வேதியர். மின்னிவர் வாயிலாம் ரொம்ப பிரகாசிக்கின்ற, பல்லெல்லாம் பிரகாசமாக இருக்கு போல இருக்கு. பிரகாசிக்கின்ற வாயிலிருந்து இவர் வேதம் போதுகின்ற வேதியர் போல இருக்கார், அந்தணர் போல இருக்கார். வானவராவர் தோழி, வானவராவர் இவர் தேவர்களுக்கெல்லாம் தேவர் போல இருக்கார். இப்படிப்பட்டவர் என்ன பண்ணார், என்னையும் நோக்கி என் அங் அல்குலும் நோக்கி ஏந்து கிளம் கொங்கையும் நோக்குகின்றார். அர்த்தமார்த்தவனுக்கு என்னை பார்த்தார், என்னுடைய மெல்லிய இடுப்பை பார்த்தார், என்னுடைய மார்பை நோக்குகின்றான். அன்னை என் நோக்கும் என்று அஞ்சுகின்றேன். அம்மா இதை பற்றி என்ன நினச்சிப்பான், இந்த இடத்துல நோக்குங்கிறது அம்மா என்ன நினச்சிப்பான்னு தெரியல. அச்சோ ஒருவர் அழகியவா. அர்த்தமாக நினைக்கிறேன். பொன்னிவர் மேனி மரகதத்தின் பொங்கிளஞ்சோதி அகல் அகலத்து ஆரம் இவர் வாயில் நல் வேதமோதும் வேதியர் வானவராவர் தோழி என்னையும் நோக்கி என் அல்குலும் நோக்கி ஏந்து இளம் கொங்கையும் நோக்குகின்றார் அன்னை என் நோக்குமென்னு அஞ்சுகின்றேன் அச்சோ ஒருவர் அழகியவா. அதான் சொல்ல தோழிகிட்ட சொல்கிற பாசுரம். இதே மாதிரி தான் எல்லாருக்கும். தோடவிழ் நீளம் மணங்கொடு தேழு நீளம் மணங்கொடுக்கும் சூழ்புனல் சூழ்குடந்தை கிடந்த சேடர்கொல் என்ன தெரிக்க மாட்டேன் செஞ்சுடராழியும் சங்குமேந்தி பாடக மெல்லடியார் வணங்கிய பண்பனி முத்தொடு இலங்கு சோதி ஆடகம் பூண்டொரு நான்கு தோளும் அச்சோ ஒருவர் அழகியவா. மேலே இவர் குடந்தை கிடந்த அந்த பெருமானுங்கிறது தான் அந்த சேடு சேடர்கொல். சேடர்னா உயர்ந்தவர்னு அர்த்தம். குடந்தையில் பள்ளி கொண்டிருக்கிற அந்த பெரிய பெருமானும் ஒன்று கட்சி அஞ்சவாள் செஞ்சுடராழியும் சங்குமேந்தி சங்கு சக்கரம் எழுந்துருக்கார். மெல்லடி அது பாடக மெல்லடியார் வணங்க. பாடகம் என்கிற அந்த கால் சிலம்பு அணிந்திருக்கிற பெண்கள் வணங்கும்படியாக அவர் வருகிறார். வணங்க வணங்க பன்மணி முத்தொடு பன்மணி முத்தொடு இலங்கு சோதி ஆடகம் பூண்டு. ஆடகம்னா கையில் போட்டிருக்கிற பெரிய வலை, இந்த கணவலை பெருசாக தோள் வலை அணிந்திருக்கிறார் இவர். அதான் படிக்கலாம்னு நினைக்கிறேன். தோடவிழ் நீளம் மணங்கொடுக்கும் சூழ்புனல் சூழ்குடந்தை கிடந்த சேடர்கொல் என்று தெரிக்க மாட்டேன். தெரியலை எனக்கு. செஞ்சுடராழியும் சங்குமேந்தி பாடகமெல்லடியார் வணங்க பன்மணி முத்தொடு இலங்கு சோதி ஆடகம் பூண்டொரு நான்கு தோளும் நாலு தோள் இருக்கு. அச்சோ ஒருவர் அழகியவா. அப்படியே படிச்சுன்னு போகலாம், சொல்ல வந்தோம். வேகிருஞ்சோலை விலங்கள் சூழ்ந்த மெய்யமணாளர் இவ்வையமெல்லாம் தாயின நாயகர் ஆவர் தோழி தாமரை கண்கள் இருந்தவாறு சேயிருங்குன்றம் திகழ்ந்தது ஒப்ப செவ்வியவாகி மலர்ந்த சோதி ஆயிரம் தோள் ஒடு இலங்கு பூணும் அச்சோ ஒருவர் அழகியவா. வேயிருஞ் சோலை விலங்கல் சூழ்ந்தது சூழ்ந்தது சூழ்ந்த சூழ்ந்த மெய்ய சாரி வேறு விலங்கல் சூழ்ந்த மெய்யமணாளர். திருமையத்தில் இருக்கிற பெருமாளை இவர் சந்தேகம். அதான் மெய்யமணாளர். அந்த வெய்யிரும் சோலை விலங்கல் சூழ்ந்த அந்த மலையில் இருக்கிறது. நான் இவ்வையமெல்லாம் தாயின நாயகராவர் தோழி. தாயின தாண்டின இந்த உலகத்தை எல்லாம் அளந்த அந்த திருவிக்கிரமான் இவர். தாமரை கண்கள் இருந்தவாறு சேயிருங்குன்றம் திகழ்ந்தது ஒப்ப செய்யவாகி மலர்ந்த சோதி. அதான் சொல்லப்படுற செய்யும்னா பெரிய மலை மாதிரி இருக்கிறார். ம் செய்யவாகி மலர்ந்த சோதி ஆயிரம் தோளுடு இலங்கு பூடும். ஆயிரம் தோள் இருக்கு. இலங்கு பூடுன்னா அவள் அணிந்திருக்கிற அணிகலன்கள்லாம் பிரகாசிக்கின்றது. அச்சோ ஒருவர் அழகியவா. மேலே நான்கு தோளும் இங்கே ஆயிரம் தோளுன்னு சொல்லிட்டார். பாசுரம் படிக்கிறாங்க. வெய்யிரும் சோலை விலங்கள் சூழ்ந்த விலங்கல் சூழ்ந்த மெய்யமணாளன் இவ்வையமெல்லாம் தாயின நாயகராவர் தோழி தாமரை கண்கள் இருந்தவாறு சேயிரும் குன்றம் திகழ்ந்தது ஒப்ப செவ்வியவாகி மலர்ந்த சோதி ஆயிரம் தோளுடு இலங்கு பூணும் அச்சோ ஒருவர் அழகியவா. அடுத்தது வம்பவிழ் து வம்பவிழ் வம்பு அவிழும் துழாய் மாலை தோள்மேல் கையன ஆழியும் சங்கும் ஏந்தி. கடவன் தோ தோள் மேல் வம்பவிழும் துழாய் மாலை கையன ஆழியும் சங்குமேந்தி நம்பர் நம் இல்லம் புகுந்து நின்றார் நாகரீகர் பெரிதும் இளையவர் செம்பவளம் இவர் வாயின் வண்ணம் தேவர் இவ தேவர் தேவர் இவரது உருவம் சொல்லில் தேவர் இவரது உருவம் சொல்லில் அம்பவளத்து திரளேயும் ஒப்ப அச்சோ ஒருவர் அழகியவா. மே தோள் மேலே வாசனை வீசுகின்ற துளசி மாலை போட்டுருக்கார். கையில் சங்கும் சக்கரத்தையும் ஏந்து கொண்டு வைத்து ஏந்தி கொண்டிருக்கிறார். நம்பர் நம் இல்லம் புகுந்து, நம்பர்னா நம்மால் நம்பப்படக்கூடிய என்னுடைய வீட்டிலே புகுந்து நின்றார். நாகரீகர் பெரிதும் இளையவர், ரொம்ப சின்னவர் இவர், ரொம்ப நாகரிகமானவர் கூட. செம்பளம் செம்பவளம் இவர் வாயின் வண்ணம், வாய் பவளம் போல் இருக்கிறது வண்ணம். தேவர் இவரது உருவம் சொல்லில், தேவனான இவனுடைய உருவத்தை சொல்லணும்னா வேற ஒன்றும் இல்லை. அம்பவளத்து அம்பவள திரளேயும் ஒப்பார். அம்பவள குவல குவியல், பவள குவியல் எப்படி இருக்கும், அதான் திரள். துறையேயும் ஒப்பர் அச்சோ ஒருவர் அழகியவா. படிக்கலாம் நினைக்கிறேன். வெம்ப சாரி வம்பு அவிழும் துழாய் மாலை தோள் மேல் கையன ஆழியும் சங்கும் சங்கும் ஏந்தி நம்பர் நம் இல்லம் புகுந்து நின்னார். நாகரீகர் பெரிதும் இளையவர் செம்பவளம் இவர் வாயின் வண்ணம். தேவர் இவரது உருவம் சொல்லில் அம்பவளத்து அம்பவளத் திரளேயும் ஒப்பர் அச்சோ ஒருவர் அழகியவா. அப்படி போயிட்டேங்க. அடுத்தது கோழியும் கூடலும் கோவில் கொண்ட கோவலர் கோவலரே ஒப்பர் குன்றமன்ன பாழியும் தோளுமோர் நான்கு தோள் நான்கு நான்குடையர் தோளுமோர் நான்குடையர் பண்டிவர் தம்மையும் கண்டு அறியோம். வாழிய வாழியரோர் வாழியரோ இவர் வண்ணம் எண்ணில் மாகடல் போன்றுளர் கையில் வெய்ய ஆழி ஒன்று ஏந்தி ஓர் சங்கும் பற்றி அச்சோ ஒருவர் அழகியவா. அவரை பற்றி சொல்லிகிட்டே போகிறேன். கோழியும் கூடலும் கோவில் கொண்ட கோவலரே ஒப்பர். இவர் வந்து திருக்கோவலூர் பெருமாள் மாதிரி இருக்கார். குன்றம் மன்ன பாழியும் தோளுமோர் நான் குடையர் குன்றம் போன்ற பாழின மார்பை சொல்கிறார். அப்புறம் தோளும் இருக்குது நாலு இவருக்கு. பாழியும் தோளும் நான் தோளுமோர் நான் குடையர். இவரை நம்ம முன்னாடி பார்த்ததில்லை. பண்டிவர் தம்மையும் முன்னாடி நம்ம பார்க்கல இவரை. வாழியரோ இவர் வண்ணமென்னில் மாகடல் போன்றுளர். அர்த்தமாக பெரிய கடல் மாதிரியான நிறம் இருக்குது. ஆழி ஒன்று ஏந்தி ஓர் சங்கம் பற்றி, ஒரு சங்கத்தை பிடிச்சிட்டு இருக்கார், கையில் ஒரு சக்கரம் இருக்குது. அச்சோ ஒருவர் அழகியவா. கோழியும் கூடலும் கோவில் கொண்ட கோவலரே ஒப்பர் குன்றம் அன்ன மலை போல. பாழியும் தோளுமோர் நான் குடையர் பண்டிவர் தம்மையும் கண்டு அறியோம். வாழியரோ இவர் வண்டம் எண்ணில் மாகடல் போன்று உளர் கையில் வெய்ய ஆழி ஒன்று ஏந்தியோர் சங்கு பற்றி அச்சோ ஒருவர் அழகியவா. அப்புறம் வெஞ்சின வேழம் மறுப்பு ஒசித்த வேந்தர்கொல் ஏந்திழையார் மனத்தை தஞ்ச தஞ்ச தஞ்சுடையாளர்கொல் நாயானறியேன் தாமரை கண்கள் இருந்தவாறு கஞ்சனை அஞ்ச முன் கொல்லி கொல்லியல் அசைத்த அஞ்சனை முன்னை கொல்விசை கொல்விசைத்து கொல்வீசைத்து வளையார் அவர் கண்டவர் வணங்கும் வளையார் அவர் கண்டார் வணங்கும் மஞ்சன மாபலையையும் ஒப்பார் அச்சே அச்சோ ஒருவர் அழகியவார். படிச்சு பார்க்கலாம். வெஞ்சின வேழமறு பொசித்து கோலையாபிடத்தை சொல்கிறார். இன்னொரு பொசித்த வேந்தர்கள், ஓ அந்த கண்ணனோ இவன். ஏந்திழையார் மனத்தை தஞ்சுடையாளர்கொல் ஏந்துடையார் மனத்தை தஞ்சுடையார்கொல், இளம் பெண்களுடைய மனசை கவர்ன்னு புரிஞ்சுக்கலாம். யாரறியேன் தாமரை கண்கள் இருந்தவாறு, தாமரை கண்களை வச்சுன்னு சொல்கிறேன், எந்திரனுடைய மனத்தை அபகரித்து கொள்வான் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். கஞ்சனை அஞ்ச முன் கொல்லி கொல்லி செய்த காளையார் அவர் கண் காளையார் அவர் கண்டார் வணங்கும் மஞ்சன மாமலை my மைபோன் my ஒரு மலை அது மாதிரி இருக்கார், வேற ஒன்றும் இல்லை. ஓ மாமலையையும் ஒப்பாரச்சோ ஒருவர் அழகியவாறே. படிக்கலாம் நினைக்கிறேன். வெஞ்சின வேழம் மறுப்பு ஒசித்த வேந்தர்கள் ஏந்திழையார் மனத்தை தஞ்சுடையாளர் கொ தஞ்சுடையாளர் கொல் யான் அறியேன் தாமரை கண்கள் இருந்தவாறு கஞ்சனை அஞ்சமுன் கொல்லி விசைத்த கொல்லிசைத்த காளையார் அவர் கண்டார் கண் கண்டார் வணங்கும் அஞ்சன மாலையையும் ஒப்பார் அச்சோ ஒருவர் அழகியவாறே. அப்புறம் பிணியவிழ் தாமரை மொட்டு அலர்த்தும் பேரருளாளர்கள் யாம் அறியேன் பணியும் என் நெஞ்சம் இதன்கொள் பணியும் என் நெஞ்சம் இதன்கொள் தோழி பண்டிவர் தம்மையும் கண்டறியோம். அணிகெழு தாமரை அன்னகண்ணும் அங்கையும் பங்கயமே பங்கயமே நிவானத்து பங்கயமே பங்கயமே நிவானத்து தப்பாக இருக்கும். பங்கயமே பங்கயமே நிவானத்து அணிகழு கார் முகில் முகிலேயும் ஒப்பார் அச்சோ ஒருவர் அழகியவாறே. பிடி அவிழ் தாமரை மொட்டலர்த்தும் பேரருளாளர்கள் யான் அறிவேன். மொட்டு அலர்த்தும் பிணியவிழ் தாமரை மொட்டலர்த்தும் பேரருளாளர் தாமரை மாதிரி அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம, அப்படி அருள் செய்கிறவரான்னு புரிஞ்சுக்கலாம். பணியும் என் நெஞ்சம் இதன்கொள் என்னோட மனசு இவர்கிட்ட போயிடுத்து பணிந்திருக்கிறது. தோழி பண்ட பண்டிவர் தாமையும் நாம் முன்னாடி இவரை பார்த்ததில்லை. அதுக்கப்புறம் அணிகழு தாமரை அன்னகண்ணும் அழகிய தாமரை போன்ற கண்களும் அங்கையும் பங்கயமேன் நிவானத் பங்கயமே நிவானத்து வானத்து அணிகழு மாமுகிலேயும் உப்பார் அச்சோம் ஒருவன் அழகியவாறே படிச்சுன்னு நினைக்கிறேன்.
பிணி அவிழ் தாமரை மொட்டலர்த்தும் பேரருளாளர் கொல் யான் அறியேன். பணியும் என் நெஞ்சம் இதன்கொல் தோழி பணியும் என் நெஞ்சம் இதன் தோ இதன் இது என் கொல் தோழி பண்டிவர் தம்மையும் கண்டறியோம். அணிகெழு தாமரை அன்னகன்றும் அங்கையும் பங்கைய மேனி வானத்து மானத்து அணிகெழு மாமுகிலேயும் ஒப்பாரச்சோ ஒருவர் அழகியவாறே. மஞ்சுயர் மாமதி தீண்ட நீண்ட மாலிரும் சோலை மணாளர் வந்து என் நெஞ்சுள்ளும் கண்ணுள்ளும் நின்று நீங்கார் நீர்மலையார்கொல் நினைக்க மாட்டேன். மஞ்சுயர் பொன்மலை மேல் எழுந்த மாமுகில் போன்றுளர் வந்து காணீர். நெஞ்சிரை சாரி அஞ்சிரை புள்ளும் ஒன்று எரி வந்தார் அச்சோ ஒருவர் அழகியவா. படிக்கலாம் நினைக்கிறேன். மஞ்சுயர்மாமதி தீண்ட நீண்ட மாலிரும் மாலி திருமாலிரும் சோழ பெருமாளோ அப்படின்னு சொல்கிறார். அப்புறம் அவர் வந்தவர் வந்து என் நெஞ்சுள்ளும் கண்ணுள்ளும் நின்று நீங்கார். அர்த்தமானது அவர் திருநீர்மலை பெருமாளோங்கிறார். நினைக்க மாட்டேன். மஞ்சுயர் பொன்மலை மேல் எழுந்த மாமுகில் போன்றுளர் வந்து காணீர். ஒரு பொன்மலை மேலே ஏறி வந்த ஒரு பெரிய மேகம் போன்று இருக்கிறார். அவர் என்ன, அஞ்சிரை புள்ளும் அஞ்சிரை புள்ளும் ஒன்று ஏறி வந்தார். இந்த அஞ்சிரை புல்லை தான் இந்த கருடனைத்தான் பொன்மலைன்னு சொல்கிறான்னு படிக்கலாம் படிக்கலாம் நினைக்கிறேன். மஞ்சுயர் மாமதி தீண்ட நீண்ட மாலிரும் சோலை மணாளர் வந்து என் நெஞ்சுள்ளும் கண்ணுள்ளும் நின்று நீங்கார் நீர்மலையார்கொல் நினைக்க மாட்டேன். மஞ்சுயர் பொன்முலை மேல் எழுந்த மாமுகில் போன்றுளர் வந்து காணீர். அஞ்சிரை புள்ளும் ஒன்று ஏறி வந்தார் அச்சோ ஒருவர் அழகியவா. சுலபமாயிட்டு அடுத்த பாசம். பண்டிசையும் சரி எண் திசையும் எரிநீர் கடலும் ஏழு உலகும் உடனே விழுங்கி மண்டியோர் ஆலிலை பள்ளி கொள்கொல் மாயர்கொல் மாயமறிய மாட்டேன். கருதான் கொண்டல் நல்மால் வரையேயும் ஒப்பார் அங்கலர்த்தா அன்றது கொங்கலர்த்தாமரை கண்ணும் வாயும் அண்டத்து அமரர் பணிய நின்னார் அச்சோ ஒருவர் அழகியவா. எண் திசையும் எரிநீர் கடலும் ஏழ் உலகும் உடனே விழுங்கி, அர்த்தமாயிரத்து பழைய காலத்தில் அவற்றையும் விழுங்கினார். மண்டி ஓராலிலை பள்ளி கொள்ளும் ஆலிலே சிவனாக பள்ளி கொண்டார். அப்போ அவர் அந்த மாயர்கள் அந்த மாயராய் அவர் தெரியவில்லை. அப்புறமே கொண்டல் நன்மால் வரையேயும் ஒப்பார். வெறும் மேகமே ஒரு பெரிய மலையாக இருந்தால் அப்படி இருப்போம் அப்படி சொல்லிப்பார். கொங்கலர்த்தாமரை கண்ணும் வாயும், கொங்கு அலர்த்தாமரை, தேனில் இருக்கிற மலர்ந்த தாமரை போன்ற கண்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் நீங்கள். அண்டத்து அமரர் பணிய நின்றார். தேவ அண்டத்து அமரர்னா வானி வானத்து தேவதர் தேவர்கள் பணியன் அச்சோகும் ஒருவர் அழகியவா படிக்கிறேன்னு நினைக்கிறேன். எண் திசையும் எரிநீர் கடலும் ஏழ் உலகும் உடனே விழுங்கி மண்டி ஓர் ஆலிலை பள்ளி கொள்ளும் பாயர்கொல் மாயம் அறிய மாட்டேன். கொண்டல் நல்மால் வரையேயும் ஒப்பார் கொங்கலர்த்தாமரை கண்ணும் வாயும் அண்டத்து அமரர் பணிய நின்றார் அச்சோ ஒருவர் அழகியவா. அன்னமும் கேடலும் மீனும் மாய ஆதியை நாகை அழகியாரை மன்னீன சரி கன்னி நன்மா மதில் மங்கைவேந்தன் காமரிசீன் கலிகன்றி குன்றா இன்னிசையால் சொன்ன செஞ்சொல் மாலை ஏழும் இரண்டுமோர் ஒன்றும் வல்லார் ஏழும் இரண்டும் ஓரொன்றும் வல்லார் வானவராய் உலகாண்டி மீண்டும் வானவராய் மகிழ்வெய்துவாரே. வேற ஒன்றும் இல்லை. அன்னமும் அம்சப்பறவை அம்சாவதாரம், அப்புறம் கேழலும் வராகமாய் மீனும் மத்சாவதாரம் எடுத்த ஆதியை நாகை அழகியாரை நாகப்பட்டினத்தில் எழுந்துருளிக்கும் சௌந்தரராஜ பெருமானை அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. கன்னி நன்மாமதில் மங்கை வேந்தன் திருமங்கை மன்னன், காமரு சீர் கலிகன்றி திருமங்கை ஆழ்வார் குன்றா இன்னிசையால் சொன்ன செஞ்சொல் மாலை இசையோடு பாடக்கூடிய இந்த பாசுரத்தை ஏழும் இரண்டும் ஒன்றும் ஏழும் இரண்டு சரி படிக்கிறேன். ஏழும் இரண்டும் ஓரொன்றும் வல்லார், பத்து பாசுரங்களை வல்லவர். என்ன பண்ணுவாவா? மன்னவராய் மன்னவராய் உலகாண்டு, இந்த உலகத்தை ஆழ்வார் ஆண்டு மீண்டும் அதற்கு மேலே வானவராய் மகிழ்வு இதுவாரே நித்திய சூரியலாய் மகிழ்ந்து மகிழ்வு எழுதுவார் சொல்கிறார். படிக்கலாம் நினைக்கிறேன். அன்னமும் கேழலும் மீதுமாய ஆதியை நாகை அழகியாரை கன்னி நன்மாமதில் மங்கை வேந்தன் காமரு சீர் கலிகன்றி குன்றா இன்னிசையால் சொன்ன செஞ்சொல் மாலை ஏழும் இரண்டும் ஓர் ஒன்றும் வல்லார் மன்னவராய் உலகு மாண்டு மீண்டும் வான வானவராய் மகிழ்வு இதுவரை. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.